வணக்கம். ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து ஜோதிட ஆலோசனைகளை பெற கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். முன்பதிவு பெற்ற பின்பு ஜோதிட ஆலோசனைகளை பெற முடியும். பதினெட்டு வருடங்களாக ஜோதிடத்தில் பல ஆலோசனைகளை கொடுத்து உள்ளோம். கோயில் மட்டுமே பரிகாரங்களாக கொடுக்கப்படும். வாங்க, இன்னைக்கு வள்ளலார் சொன்ன அண்டத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆயிரத்து எட்டு அண்டங்கள் உள்ளது அப்படின்னு பல சித்தர்கள் தன் பாடல்களில் கூறியுள்ளனர். திருமூலர் கருக்கிடை வைத்தியம் அறுநூற்று ஐம்பத்து நான்காவது பாடலில் சொல்லியிருக்காரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் தான் குவாண்டம் சயின்ஸ் பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா நம் வள்ளல் பெருமான் நமக்கு பல அறிவியல் உண்மைகளையும் பிரபஞ்ச ஞானத்தை பற்றியும் அண்டவெளியை பற்றியும் நிறைய சொல்லிட்டு போயிருக்காரு. இன்று அறிவியலில் புதிய கண்டுபிடிப்புக்கு பல நோபல் பரிசுகளை பெற்றவர்களும் வியக்கும் வண்ணம் தனது பாடலில் எத்தனை விதமான அண்டங்கள் உள்ளது என்பதை குறிப்பிட்டுள்ளார். அதுல ஆறாம் திருமுறையில பெருவெளியைப் பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. பெருவெளி ஒரு எல்லையற்ற இடம். அதில் வண்ணமிகு பூதவெளி, பகுதிவெளி முதலா வகுக்குமடி வெளிகளெல்லாம் வயங்கு வெளியாகி எண்ணமுறு மாமவுன வெளியாகி அதன்மேல் இசைத்தபர வெளியாகி இயல் உபய வெளியாய் அன்னுரு சிற் பரவெளியாய்த் தற்பரமாம் வெளியாய் அமர்ந்த பெருவெளியாகி அருளின்ப வெளியாய்த் திண்ணமுறும் தனி இயற்கை உண்மை வெளி யான திருச்சிற்றம் பலந்தனிலே தெய்வமொன்றே கண்டீர். அடுத்தது அண்டமும் அதன்மேல் அண்டமும் அவற்றுள் பண்டமும் காட்டிய பராபரமணியே பாடியுள்ளார். முதலில் பூதவெளி, இரண்டாவது பகுதி வெளி, மூன்றாவது வயங்கு வெளி, நான்காவது மாமவுன வெளி, ஐந்தாவது உபயவெளி, ஆறாவது பரவெளி, ஏழாவது அன்னூர் சிற்பரவெளி, எட்டாவது தற்பரவெளி, ஒன்பதாவது பெருவெளி, அடுத்தது திருச்சிற்றம்பலம். பூதவெளி என்பது நாம் இப்பொழுது இருக்கும் இடமாகும். பஞ்சபூதங்களின் அமைவிடமாக இது உள்ளது. இங்கு மனம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இங்க நாம் பாசிட்டிவா அல்லது நெகட்டிவா எதுவாக இருந்தாலும் நம் எண்ணங்கள் தான் செயலா பிரதிபலிக்கிறது. பூத வெளியில நம்ம வாழக்கூடிய இடம் ஒரு பேட்டர்ன், ஒரு சிங்கர்னைஸா தான் செயல்படுது. இந்த பூத வெளியில அன்பு, கருணை, நற்செயல் இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டுமே இங்க இருக்கும். இது தாண்டி வேற மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது பூதவெளி அழிவை நோக்கி செல்லும். அதாவது சக மனிதர்களிடம் அன்பு, கருணை, நற்செயலோடு நம் அணுகும்போது இந்த உலகம் இன்னும் நீண்ட காலம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இல்ல அப்படின்னா அழிவை நோக்கிச் செல்லும். வள்ளலார் பல டைமென்ஷன்கள் பற்றி பாடியிருக்காரு. ஒவ்வொரு வெளியையும் நாம் தியானத்தின் மூலமே உணர முடியும். இதை எப்படி உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, திருமூலருடைய கருக்கிடை வைத்தியத்துல அண்டவெளி பயணத்துல ஐநூற்று ஐம்பத்து ஐந்தாவது பாடலில் சித்தரைக் கண்டேன் தெவிட்டாதே பாழித்தேன். ஊத்திய சித்து உனக்கென்ன ஆச்சென்றார். அத்திய கோடி அறுபது ஆச் சென்றேன். எத்தி இனஞ்சித்து இன்னம்பார் என்றாரே. அதாவது அண்ட பயணத்துல அவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு சித்தர் கூட்டத்தை கண்டாராம். அந்த சித்தர் கூட்டத்தை வணங்கி அவர் தொழும்போது எத்தனை சித்துக்கள் உனக்கு தெரியும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. எனக்கு அறுபது கோடி சித்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரு நீ இளம் சித்தரா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா இவரே இளம் சித்தர் அப்படின்னு சொல்றாரு. அதனால அறுபது கோடி கற்ற இவரே இன்னும் இளம் சித்தர் அப்படின்னா அப்போ அவங்கள எத்தனை கோடி சித்துக்கள் தெரிந்தவர்களாக இருப்பார்கள், அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத பத்தியும் ஒரு சொல்றாரு. என்றே நுழைந்தேன் அயலொரு வண்டத்தில் கண்டேன் சித்தரை கடிபதுமை போல தண்டே கைகூப்பினேன் தடவினேன் தட்டாது அந்த நிராகரித்து அடைந்த பெரியோரை பதுமைகள் போல இருந்தார்களாம். தடவி பார்த்தாராம். அவரோட கைகளுக்கு தட்டுப்படவில்லை. ஆனால் ஒரு உருவம் தியானத்தில் இருப்பதைப் போல் தெரிந்தார்களாம். குளிகையின் மூலமாக அண்ட பயணங்கள் செய்தவர் திருமூலர். இவர்களை கண்ட பின்பு குளிகை மூலம் அடுத்த அண்டத்திற்கு நுழைந்தார் என்று இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. பகுதி வெளியும் வயங்கு வெளியும் பூத வெளிக்கு அடுத்த உயர்ந்த வெளிகள் ஆகும். மாமாவுண வெளி என்பது அடுத்த டைமென்ஷன். இதில் பியூர் கான்ஷியஸ்னஸ் அண்ட் விஸ்டம் ஆகும். அன்னூர் சிற்பரவெளி என்பது உபய வெளியும் பரவெளியும் அடுத்த உயர்ந்த வெளியாகும். இங்கு தூய்மையான விழிப்பு நிலையும் உயர்வான இறைநிலையும் இருக்கும் இடம். இங்கு நிறைய சித்தர்கள் மற்றும் உயர்நிலை மகான்களும் இருக்கக்கூடிய இடம். அவர்களை ஆஸ்ட்ரோ பாடி அல்லது ஸ்பேஸ் பாடியாகத்தான் இருப்பார்கள். அவர்களை நாம் உணர முடியுமே தவிர தொட முடியாது. அடுத்ததாக தற்பர வெளி. இதிலும் முழுமையான பூரணமான விழிப்பு நிலை அல்லது கான்ஷியஸ்னஸ் அண்ட் அமைதியும் உள்ள இடமாக இருக்கும். அடுத்ததாக உள்ள மிகப்பெரிய வெளி பெருவெளி. இதில்தான் இறைவன் அன்பு கருணை தூய்மையான விழிப்பு நிலையில் ஜீவராசிகளை அரவணைத்து காத்து தன் உள் ஒடுக்குகிறார். இங்கு இறைவன் பேரொளியாக சூரிய கோடி பிரகாசமாக இருப்பதாக வள்ளல் பெருமாள் கூறுகிறார். ஆனால் அந்த ஒளி நம் கண்களை கூசுவதில்லை. இறைவனின் அருகில் செல்லச் செல்ல அங்கு அன்பு மட்டுமே இருக்கும் என்கிறார் வள்ளல் பெருமான். இதுதான் அன்பே சிவம் என்று சொல்கிறோம். அடுத்தது திருச்சிற்றம்பலம். திரு என்றால் உயர்வானது, சித்து என்றால் அறிவு அல்லது பேரறிவு நிலை, அம்பலம் என்றால் இடம், ஸ்பேஸ் என்று பொருள். இந்த இடத்திற்கு முடிவில்லாத ஒரு பெ இதெல்லாம் நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு என்கிட்ட விடை இல்லை. இது எல்லாமே ஒரு அசம்ப்ஷன் தான். சித்தர்களுடைய பாடல்களை படிக்கும்போது இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள், புரிதல்கள் நமக்கு கண்டிப்பா ஏற்படும். நீங்களும் அவங்களுடைய நூல்களை வாங்கி படிங்க. அப்பதான் நான் இதுல என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது போல வேற ஒரு விஷயங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.